என்ன ப்ரோ செய்ய முடியும்? நடக்கிறது நடக்கும், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. அங்கிட்டு போய் இல்லை கீழே உட்காந்து எழுது சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அடி வாங்கிறதுன்னு முதல்ல சொல்ல மாட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அவள் எந்திரிச்சான்னு பரவாயில்லன்னு அடி வெளுத்துருவேன். பேசாண்டி கீழே உட்காந்து எழுது, அவள் தலைக்கு மேலே உட்காந்து எழுதிட்டு சத்தம் போட்டுகிட்டே இருக்கிற. ஆமாம் ஆமாம், அப்படியா? வேலை இல்லைடா தங்கை, நான் வீட்டில் தான் இருக்கிறேன்டா தங்கை. ஓகே ஓகே, நான் வேலை இருக்கும்போது போகலாம். நல்லா ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க, சாப்பிடுங்க அண்ணா. ஏன் உங்களுக்கு திருப்தி இல்லாத ரிசல்ட் வந்துருச்சா மனோ ப்ரோ? ரிசல்ட் நினச்சி மனசு சரியில்லாமல் போச்சே, பாவம் போங்க. நான் இன்று ஏகாதசி விரதம். ஓ அப்படிங்களா, இது வேறையா மனோ ப்ரோ? சூப்பரு போங்க. இங்கு மழைடா தங்கை. மழை பெய்யுதா? ஓகே, நான் இங்கே மழை இல்லை, ஆனால் லைட்டாக வெயில் அடிக்குது. நேற்று நல்லா மழை பெய்ய, நேற்றா முந்தா நாள் மழை பெஞ்சிருக்கு போல். நாங்கள் இன்னைக்கு கா பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரைக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். அன்டைமில் பார்த்தா தண்ணியாக கிடந்துச்சு, மழை பெஞ்சிருக்கு போல். அதுதான் சரியாக லைவ் போட முடியலண்ணா. ஊரில் இருந்தோம், அங்கே டவரும் சரியாக கிடைக்காது, அதனால தான் லைவ் போட முடியல. வைகை டிராவல்ஸ் தூங்கா நகரம் வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம். புதுசாக வந்திருக்கீங்களா இல்லை ஆல்ரெடி வந்திருக்கீங்களா, நேம் சேஞ்ச் பண்ணிருக்கீங்களான்னு தெரியல. வணக்கம், காலை வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள், எந்த ஊர் நீங்கள்? வைகை டிராவல்ஸ் தூங்கா நகரம்னு போட்டிருக்கத பார்த்தா மதுரைன்னு தெரியுது. உங்கள் பேர் செல் சொல்லுங்கள் ப்ரோ, என்ன பேருன்னு சொல்லுங்கள். லைக் போடுங்க. சரி, இங்கே தான் இருக்கேன் அம்மா, படுத்துக்கோ. இங்கே தான் இருக்கேன் பாரு அம்மா. ம். அஞ்சாவது லைக்கு. நன்றி நன்றி, மிக்க நன்றி. Thank you bro, thank you. எங்கே காணும் தங்கையை? இரண்டு நாளுக்கு காணும்டா தங்கை. இல்லைண்ணா, நான் போன செவ்வாய்க்கிழமை ஊருக்கு போனேன். இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் தான் ஊருக்கே வந்திருக்கேன். ஏழு நாள் ஆச்சு நான் ஊருக்கு போயிட்டேன். சரியாக லைவ் போட முடியல, அதான்.
ஈஸ்வரன் நேம் அப்படிங்களா? Okay Eswaran bro, first time லைவுக்கு வந்திருக்கீங்க. வணக்கம், welcome to our channel. எங்கள் சேனலை பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மிக்க நன்றி ப்ரோ. சொன்ன உடனே லைக் போட்டீங்க, முத தடவை வந்திருக்கிறீங்க, மிக்க நன்றி. அதனால தான் ஊருக்கு போயிட்டேன் அன்பழகன் அண்ணா. ஏழு நாள் ஆச்சு நான் ஊர்ல இருந்து லைவே போட முடியலை. ஊரில் திருவிழான்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டோம். எங்கள் ஊரில் திருவிழா, அப்புறம் வீட்டுக்காரங்க ஊரில் திருவிழா, ரெண்டு திருவிழாவை முடிச்சுட்டு இன்றைக்கி தான் வீட்டு ஊருக்கே வந்திருக்கோம். ஏழு நாள் ஆச்சு நாங்கள் ஊருக்கு போயிட்டு. மகேஷ் மகேஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய், வணக்கம், மிக்க மகிழ்ச்சி, நன்றி. என் உயிர் அன்பு தங்கைக்கு வாழ்க வளமுடன். உங்கள் பாசம் மிகுந்த அன்பு அண்ணன். இந்த நாள் இனிமையாக அணை அமையட்டும் என் உயிர் அன்பு தங்கை. நன்றி அண்ணா, நன்றி. கண்டிப்பாக எல்லா நாளும் நல்ல நாளாக அமைஞ்சா நல்லதுண்ணா. ஈஸ்வரன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே சிஸ்டர், நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் ஈரோடு ப்ரோ. தூங்கு, தூக்கம் வருதா? படுத்துக்கோ. அப்படியே அங்கே வை, வச்சுட்டு பேசாமல் தூங்கு. ஓகே சிஸ்டர். ம் ஓகே ப்ரோ. நீங்கள் மதுரைங்களா? ட்ராவல்ஸ் வச்சுருக்கீங்களா ப்ரோ? வைகை ட்ராவல்ஸ் தூங்கா நகர்னு போட்டிருக்குதே.